ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். என் நெஞ்சென்ற மேயானென் சின்னியான் தானவனை வன் நெஞ்சம் கீண்ட மணிவண்ணன் முன்னம் சே யூழியானூழி பெயர்த்தான் உலகேத்தும் ஆழியா நத்தியூரான். ரணியனாகிற அசுரனுடைய வலிய மார்பை கிழித்தொழித்தவனும் நீலமணி போன்ற நிறத்தை உடையவனும் நெடுங்காலமாக உள்ளவனும் காலம் முதலிய எல்லா பொருள்களையும் உண்டாக்கியவனும் உலகத்தவரால் துதிக்கப்பட்டவனாய் கொண்டு திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவனும் அத்திகிரியில் எழுந்தருளி இருப்பவனுமான எம்பெருமான் என்னுடைய நெஞ்சிலே பொருந்தியிருக்கின்றான், என்னுடைய தலையிலே உள்ளான். ஓம் நமோ நாராயணாய.